ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் achankovil அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார் காண். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் achankovil அரசே. சுவாமியே சரணமையப்பா.
achankovil அரசே சரணமையப்பா. பகவானுடைய 55வது திருப்பெயர் கோரக்ஷகாய நமஹா. பசுக்களை காப்பவனுக்கு நமஸ்காரம். கோ பசுக்களை, ரக்ஷக காப்பாற்றுறவன். சாஸ்தா பசுக்களை காப்பாற்றுறவன் சொன்னதுனால அதனுடைய சரீரத்தில் பசுமாட்டினுடையதான உடம்புல வசிக்கக்கூடிய அனைத்து தேவதைகள், ரிஷிகள், மலைகள், புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றுறவராக இருக்கார். பசுவினுடைய உடலில் வசிக்கிற தேவத்தை பற்றி இங்கே ஒரு விஸ்தாரமான பட்டியலே கொடுக்குறார். வலது முன்காலில் விந்தியமலையும், இடது முன்காலில் இமயமலையும், வலது பின்காலில் மந்திரமலையும், இடது பின்கால துரோணமலை அப்படின்னு ஒன்று இருக்குது, அது இருக்கான். வலது முன்காலில் பைரவர், இடது முன்காலில் ஹனுமார், கழுத்தினுடைய ஆடு தசையில கேது, தொண்டையில ராகு, வலது மூக்கு சுப்பிரமணியர், இடது மூக்கு கணபதி, மூக்குனுல வித்யாதரர்கள், பற்களில் வாயு, நாக்குல வருணன், உதடுல உதயஸ்தமன தேவதைகள் காத்தால சாயங்காலம், நெற்றியில பரமேஸ்வரன், வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், வலது இடது காதுகளில் அஸ்வினி தேவதைகள், வலது கொம்பு யமன், இடது கொம்பு இந்திரன், திமில்ல பிரம்மா, தோல்ல மகாவிஷ்ணு, முன்வயிறு பூமாதேவி, பின்வயிறில் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர்னு சொல்லக்கூடிய யோகிகள், ஞானிகள், பிறந்த உடனே 4 வயசோட எப்பவும் இருக்கக்கூடியதான விசேஷமான மகான்கள். நெஞ்சில சரஸ்வதி, முன் முதுகுல அக்னி வருணன், பின் முதுகுல குபேரன் பரத்வாஜ ரிஷி, பின்தொடையின் மேல் பகுதியில் நாரதர், வசிஷ்டர், அக்னிகுண்டம், கங்கை, பின்தொடையின் கீழ்ப்பகுதியில் பராசரர், விஸ்வாமித்ரர், அதனுடையதான இதில் மகாலட்சுமி, வால்ல நாகராஜாக்கள், வால் முடியில வியாசர், மடியில பார்க்கடல். தங்கும் அகில யோனிகட்கும் மேலாம் பெருமை தகமையென பொங்கும் புனித தீர்த்தங்கள் எல்லாம் என்றும் பொருந்துவன துங்க அமரர் திருமுனிவர் கணங்கள் சூழ்ந்து பிரியாத அங்கமனைத்தும் தாமுடைய அல்லவோ ஆணினங்கள் அப்படின்னு பெரிய புராணத்தில் சண்டேஸ்வர நாயனாருடைய சரித்திரத்தில் 20வது பாசுரம் தெரிவிக்கிறது. பசுவினுடைய புனிதத்தன்மை எடுத்து அது ரொம்ப விசேஷமாக சொல்றது. எல்லா பிறவிகளுக்கும் மேலான பிறவியானது பசு. அதே பிரகாரம் எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் தங்கிட்ட உடையது. எல்லா தேவதைகள், ரிஷிகள் எல்லாம் அதனுடைய சரீரத்தில் அடங்கியிருக்கு. யாகம் மற்ற எல்லா தெய்வத்தினுடைய அபிஷேகத்துக்கான பஞ்சகவ்யம், அதுக்கப்புறம் விபூதி, இது எல்லாத்தையும் தரது பசுதான். அது எல்லாத்துக்கும் அம்மா போல பாலை கொடுக்கறது. பழைய காலத்தில் இந்த பசு இருக்கிறத வச்சு தான் செல்வம் கணக்கிடப்பட்டதாக இருக்குது. அதனால தான் எல்லா இடத்துலையும் கோபிராமணேபிய சுகமஸ்து நித்யம் சுகினோ பவந்து அப்படிங்கிற வச்சனங்கள்லாம் இருக்குது.
தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம்ங்கிற ஆசீர்வச்சனமும் இருக்கு. சம்பந்தரும் வாழ்க அந்தனர் வானவராணினம்னும் தேவாரத்தில் அதை அப்படியே தமிழ்படுத்தியிருக்கார். எல்லா சுபகாரியங்கள்லையும் அதே பிரகாரம் தைப்பொங்கலுடைய மறுநாள்லையும் பசுவுக்கு விசேஷமாக பூஜை பண்ணப்படுறது. எல்லா ஆசிரமங்களில் கோபூஜையானது இருக்குது. வேதத்தில் பசு ருத்ரர்களுக்கு தாயாவும் மாதா ருத்ரானாம் துகிதா வசூனாம் ஸ்வசாதித்யானாம் அப்படின்னு வசுக்களுக்கு பெண்ணாகவும் ஆதித்யர்களுக்கு சகோதரியாகவும் இருக்கான்னு சொல்லப்படுறது. அதனால கோ இடங்களில் போய் நமஸ்காரம் பண்ணினாலே புண்ணியம்னு சொல்றது. சாஸ்தா அதை ரட்சிக்கிறவராக இருக்கார். அதனால கோங்கிற சொல்லுக்கு ஆகாசம், திசை, தீர்த்தம், வாக்தேவதை, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அப்படிங்கிற நிறைய அர்த்தங்கள்லாம் உண்டு. அதனால இந்த இடத்துல கோரக்ஷகன்னு சொன்னதுனால பசுபதிங்கிறதான அர்த்தமும் வரும். கோபாலன்னு விஷ்ணுவை சொன்னதாகவும் இருக்கும். இங்கேயும் சங்கரநாராயண ஐக்கியமாக சொல்லி பகவானை சொல்றதா இருக்கிறதுனால கோரக்ஷகன் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக பகவானை பற்றி இங்கே சொல்றது. achankovil அரசே சரணம் ஐயப்பா.
அச்சனார் கோவில் அரசே சுவாமியே சரணமையப்பா.